Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி அரிசி மாவு தேங்காய் பூரியும் அதுக்கு தொட்டுக்குள்ள வெள்ளை கொண்ட கடலை மசாலாவும் செய்திருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். கால் கிலோ வெள்ளை கொண்ட கடலை எடுத்து நல்லா கழுவி நைட்டே ஊறப்பட்டு வச்சுருக்கேன். காலையில் எடுத்து நம்ம குக்கரில் மாற்றிடுவோம். நல்லா ஊறி இருக்கணும். குறைஞ்சது ஒரு எட்டு மணிக்கூர் ஊறணும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்துக்கிட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. குக்கரை மூடி வச்சு விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வரட்டு. அஞ்சு விசில் வந்த உடனே நம்ம இறக்கி ஆற வச்சிடலாம். அந்த ப்ரெஷர் அடங்கிட்டு நம்ம தேங்காய் மசாலா அரைச்சிடலாம். அந்த பூரிக்கு தேங்காய் மசாலா அரைச்சிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு ஆறு சின்ன உள்ளி, அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி ஒரு பக்கத்தில் வச்சுருங்க. பாருங்கள் இப்படி இருக்கணும். இப்போ இது ஒரு பக்கத்தில் இருக்கும். ஒரு கப்பு நான் புட்டு மாவு எடுத்திருக்கேன், அரிசி மாவில் புட்டு மாவு. இப்போ இதுக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி எடுத்து அதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தேங்காய் மசாலா, அதை போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கொதி வந்ததும் அடுப்பை குறைச்சிக்கிட்டு நீங்கள் அரிசி மாவு போட்டுருங்க. நான் புட்டு மாவு போட்டிருக்கேன். நீங்கள் அரிசி மாவு இருந்தால் அரிசி மாவு போட்டுடுங்க, இடியாப்பம் மாவு இருந்தாலும் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் புட்டு மாவு நல்லா மணத்துக்கிட்டு இருக்கும். அந்த பூரி பாருங்கள் நல்லா வெ வெ வெந்து வரட்டு. இதுக்கு ஒன்றே கால் கப்பு மாவு தண்ணி கரெக்டாக இருக்கும். பாருங்கள் இப்போ இதை இறக்கி ரெண்டு நிமிஷம் மூ மூடி வச்சுருங்க. ரொம்பவும் நல்லா சூடு ஆறிடக்கூடாது. இப்போ இந்த பருப்பு கடையை மத்தால எடுத்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள் இப்படி நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ நல்லா ஆறவும் செய்திருக்கோம். நல்லா ஆறின உடனே இதை எடுத்துக்கிட்டு நம்ம கையால் இப்போ பிசைஞ்சு எடுத்துடலாம். நல்லா எடுத்துருங்க. இப்படியே நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. பாருங்கள் நல்லா பிசைஞ்சு வச்சு இப்போ நல்லா சாஃப்டாக இருக்கணும், நல்லா கெட்டியாகவும் இருக்கணும். இப்போ இதை மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம இப்போ சன்னா மசாலா செய்துருவோம். அடுப்பில் கடாயை வச்சு காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு சின்ன ஏலக்காய், மூணு கிராம்பு இவ்வளையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொ பொடியை கட் பண்ணி போட்டுருங்க. நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கி வந்ததும் ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் கல் உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ இஞ்சி பூண்டு அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம எண்ணெயும் குறவாக தான் விட்டுருக்கோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இப்போ இதில் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எண்ணம் பொடியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரணும். நம்ம தக்காளி வந்து இந்த தோல் கலந்து வரணும். அப்படி நல்லா வதங்கி வரணும்.
நல்லா வதங்கி வந்ததும் கொஞ்சமாக மல்லிக்கீரையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஒரு கால் கப்பு நம்ம வேக வச்ச கொண்ட கடலை எடுத்து அதுலேயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இறக்கி எடுத்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு தான் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்கணும். பாருங்கள், இப்படி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் மாற்றிடுவோம். பாருங்கள், நல்லா ஆறிட்டு ஊற்றிட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிருவோம். இன்னும் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலையை போட்டுருங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும், அப்படின்னா தான் நல்ல வாசனை இருக்கும். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுட்டு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மல்லித்தூளில் ஜீரகமும் நல்ல மிளகும் சேர்த்து அரைச்ச மல்லித்தூள், அதனால் நான் வேறு எந்த மசாலாவும் போடலை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ மிக்சி ஜாரை அலசி தண்ணி விட்டுருங்க. நல்லா வதங்கின பிறகு தான் தண்ணி விடணும். அப்படின்னா தான் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மசாலா. இப்போது அந்த பச்சை வாசனை எல்லாம் போன உடனே நம்ம வேக வச்சு வச்சா கொண்டக்கடலையை அதில் சேர்த்துருவோம். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் மிளகாய்த்தூள் சேருங்க. இப்போது நல்லா வதக்கி விட்டாலும் ஒரு கப்பு தண்ணி விட்டு நல்லா கொதி வரட்டு. நல்லா கொதி வந்து இறுகி நல்ல மணம் வரும். இந்த மசாலாவோட நல்ல மணம் வரும். வந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இது வேண்டான்னா விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே முதல்ல கரம் மசாலா போட்டிருக்கோம். அதை நல்லா போட்டு நல்லா நல்லா வரட்டு, நல்லா இறுகி வரணும். இந்த பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா எல்லாம் சேர்ந்து வரணும். சேர்ந்து வந்ததும் இறக்கி வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். பாருங்கள், வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ நம்ம பூரியை பார்த்துருவோம். பூரி செய்யறதுக்கு மாவை பார்த்துருவோம். பாருங்கள், நல்லா இறுகி போய் இருக்குது. இப்போ நம்ம அந்த பூ பூரி மாவிலேருந்து எடுத்து ஒரு சின்ன உருண்டை உருட்டி எடுத்துடுங்க. எல்லாமே உருண்டையாக உருட்டி போட்டுக்கிடுங்க. அப்படின்னா சீக்கிரமாக செய்திடலாம். ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் வச்சுருக்கேன். அதையும் வச்சு அதுக்கு மேலேயும் ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு இப்படி ஒரு பாத்திரத்தில் பின்பகுதியை வச்சு இப்படி தட்டி விட்டுருங்க. மெதுவாக தட்டி விட்டாலும் நல்லா அழகாக வந்துடும். கையால் தட்டி விட்டாலும் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கட்டு. இப்போ இதை எடுத்து நல்லா காஞ்சிகிட்டு இருக்கணும் எண்ணெய், அதில் போட்டுருங்க. அப்படின்னா தான் நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், உடனே நம்ம கரண்டிகளை விடக்கூடாது.
பூரி இப்போ நல்லா பொங்கி வரும். பூரி இல்லைன்னா நம்ம கையை கரண்டியை விட்டோம்னா இந்த பூரி மாவு பச்சையாட்டு இருக்கும். அதனால அதில் கரண்டியில் ஒட்டிக்கிடும். அதனால நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி விடணும். பாருங்கள், நல்லா லைட்டாக சிவந்து வந்தோடனே எடுத்துருங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அந்த பூரி. பாருங்கள், நல்லா அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருக்கணும். பாருங்கள் எப்படி பொங்கி வருதுன்னு பாருங்கள். நம்ம அந்த ஜீரகம் தேங்காய் எல்லாம் போட்டால் நல்ல வாசனையாகிட்டு இருக்கும் இந்த பூரி. தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், மூணு டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்கணும் ஒரு கப்பு மாவுக்கு. பாருங்கள், இதையும் போட்டு இப்படியே நம்ம எல்லாம் பொரித்து எடுத்துடலாம். நல்லா பொங்கி வரும். பாருங்கள், திருப்பி விடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க, இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும். பாருங்கள், இதையும் எடுத்துருவோம். பாருங்கள், இப்படியே நம்ம எல்லாம் பொரித்து எடுத்துடலாம். சுவையான அரிசி மாவு தேங்காய் பூரியும் சன்னா மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். சன்னா மசாலாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.